திருப்போரூர் அருகே கேளம்பாக்கம் ஊராட்சியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் மே தின விழா கொண்டாடினர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கேளம்பாக்கம் ஊராட்சியில் மே தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கேளம்பாக்கம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் உழைப்பாளர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நினைவு கேடயம் வழங்கி அனைவருக்கும் சேலைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பேசிய ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன், பெண்கள் அனைத்து துறைகளிலும் முன்னோடியாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஆட்டோ ஓட்டுவதில் வீர மங்கைகளாக திகழ்ந்து வருகிறார்கள் என்றும், இரவு பகல் என்று பாராமல் ஆட்டோ ஓட்டும் பெண்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாதுகாப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார் என பெருமிதமாக பேசினார். இந்நிகழ்ச்சியில் பெண் காவலர்கள், பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள், சமூக ஆர்வலரும் திமுக திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் லயன் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பஸ்ல வந்து எல்லாரும் வேலைக்கு போவாங்க, அவங்களுக்கான பஸ் சார்ஜே அதிகமா இருக்கும். ஆனா மகளிர் ஆஹ் இலவச பேருந்து விட்டுருக்காரு, செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி நீங்களும் எல்லா பெண்களும் வந்து வெளியே வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நீங்க மேலும் மேலும்
எங்களுக்கும் ஐநூறு பேருக்கு ஆட்டோ கொடுத்துருக்காங்க மேடம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது இந்த இடத்துல நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லா பெண்களும் மு- முன் வரணும், எல்லா தொழிலும் இருக்கணும். அது முன் எதிர்க்க வழங்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
பேருமே எங்களுக்கு தெரியாது. நீங்க யார், எங்க பேரே உங்களுக்கும் தெரியல, யாரு வராங்கன்றது உங்களுக்கும் தெரியல. இதுதான் நான் உண்மையான ஒரு தினமா நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
உங்களை கையெழுத்து வரவேற்கிறாங்க.
சுயமாக தான் காலில் நின்று தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னு உங்களெல்லாம் பார்க்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் நம்மளுடைய தளபதியுடைய ஆட்சியில, திராவிடர் மாடல் ஆட்சியில உங்களுக்கு ஐநூறு ஆட்டோக்கள் வந்து மானியத்துல கொடுத்துருக்கிறார் நீங்க சொன்னீங்க பாருங்க. ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம்.
ஏன்னா உள்ள வாங்க, உள்ள வாங்க.
டைம் ஆயிடும், போட்டோ எடுத்தா லேட் ஆயிடும்.
உட்காந்துருங்க, அப்படியே உட்காந்து எழுந்துக்க வேண்டாம். பின்னாடி அப்படி பின்னாடி வாங்க.
அக்காவோட பையன் லாயர் படிக்கிறான்.
நீங்க அவார்டு கொடுக்க வேணாமா? பாட்டு போடுங்கன்னா இருக்குது ஒரு நிமிஷம். சாமியா யாருக்கு அவார்டு?
பவானி, நன்றிங்க. பா, எல்லாரும் கொஞ்சம் கை தட்டுங்கப்பா.
ஓகே, அடுத்த பேர்
பி மகேஸ்வரி,
மணிமாலா,
சுகந்தி,
பி செல்வமாலினி,
செல்வமாலினி.
மூக்கா, இருக்கா இருக்கா அம்பிகா,
நிர் அயப்பாக்கம் மீனாட்சி, அயப்பாக்கம்
இப்பதான் ரீசெண்டாக விருது வாங்கினாங்க. அவங்க புனேவை சார்ந்தவங்க. ஆமாம், புனேவை சார்ந்தவங்க. ஆமாம், இங்கே இப்போ.
அப்புறம் வந்து நன்றி.